நேரத்தில் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஏழு விதமான நபர்களோட ஃபீட்பேக். பணம் வந்துருச்சு, எதிர்பாராத தொழில் வாய்ப்பு வந்துருச்சு. அதே இடத்துல ஒரு பட்டு சாரி பட்டு சாரியை தயார் செய்து விற்கக்கூடிய ஒரு நபர் அந்த நிகழ்வுல ரெண்டாவது நாள் நடக்கும் போதே சொல்றாரு, இந்த ஒரே ஒரு ஆர்டர் என் வாழ்க்கையை திருப்பு முனையாக்கிறனாரு. அந்த ஆர்டர் அவர் சொல்லி சரியா மூணு மணி நேரத்துல நம்ம அங்க செஞ்ச ஒரு ஹீலிங் ப்ராசஸ்ல அவருக்கு கிடைச்சிருச்சு. அது இல்லாம இன்னொரு நபருக்கு சரியாக மூன்று லட்சம் ரூபாய், சீனிவாசலு அப்படிங்கிறவர் சென்னையில வேலை செஞ்சிருக்காரு, ஒரு பெரிய நிறுவனத்தோட மேனேஜரு. மூன்று லட்சம் ரூபாய் அமௌண்ட் வந்து பயிற்சி நடக்கும் போதே கிடைச்சிருச்சு. இதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்களா? எந்திர மந்திர தந்திர வழிமுறைகளால, சித்தர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக, வசிய முறைகள் மூலமாக, விருட்ச சாஸ்திரத்தின் மூலமாக பல்வேறு ரகசியங்களை தான் இந்த பணவளக்கலையின் இரண்டாவது பாகமான ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல சொல்லித்தரோம். இந்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல கலந்துகிட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர்த்துக்கிட்ட இப்ப போய் கேளுங்க, நீங்க வாழ்க்கையில பண்ண வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னு கேட்டா ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல கலந்து கொள்வது. வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்த நாள் என்னன்னு கேட்டா ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல இருந்தது. ஆனந்த கண்ணீரா வராங்க, நண்பர்களை உருவாக்குறாங்க, அவ்வளவு ஆனந்தமா இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு பேர்த்துல பத்து பேரு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு எங்களுக்கு இமிடியட்டா பயிற்சி வகுப்புன்னு வேணும்னு சொன்னாங்க. நாங்க ஆக்சுவலா இந்த பயிற்சி வகுப்பை வருஷத்துக்கு மூன்று டைம் தான் பண்ணுவோம். இவங்க கேட்டதுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதுல பத்து பேர் அடுத்த டேட்டே கேட்கல, பத்து பேர் பேரை பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப எப்பவா இருந்தாலும் சரி, நானும் என் மனைவியும் நானும் என் குழந்தைகளும் கண்டிப்பா வந்துடுறேன்னு பேர் பதிவு பண்ணிட்டாங்க. அதனாலேயே என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, வரும் ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது சிங்கார சென்னையில் பணவளக்கலையின் அடுத்த பாகமான ஆனந்த ரகசியம் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இரண்டரை நாள் பயிற்சி. இந்த பயிற்சி எந்திர மந்திர தந்திர வழிமுறைகளின் மூலமாக உங்கள் வாழ்வை நீங்களே உணர்ந்து கொள்வதற்கு பல்வேறு ரகசிய விஷயங்களை இதில் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இது கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வை மிக பிரம்மாண்டமாக மாறும். இந்த நிகழ்வோட பேரு multi millionaire mind workshop. Multi millionaire mind workshop அப்படின்னா பல கோடிகளை குவித்திருக்கக்கூடிய ஒரு நபர் அவர் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தினாரு, அவர் வாழ்க்கையில கோடிகளை குவிக்கிறதுக்கு என்ன பண்ணாரு, அவர் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தின் மூலமாக ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்து சொல்லித் தருகின்றோம். அதை நீங்கள் கலந்து கொண்டாலே போதும், மாபெரும் மாற்றம் நிச்சயமாய் உறுதி. வரும் சென்னை நிகழ்வுக்கு மினிமம் சீட்டு தான் வச்சிருக்கோம். ஆதலால் அன்பு நண்பர்களே, ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு முன் பதிவாய் பண்ணினீர்களா? சிறப்பு சலுகைகளும் இருக்கின்றது. கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் இரண்டரை நாள் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தமும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயம் கிடைக்கும்.
சந்தோஷம்.
ஹலோ,
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
சார், நான் அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
சொல்லுங்கம்மா.
சாரோட பேசணும்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஆ சார், உங்களோட ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பேன் நான். உங்களோட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க சார். உடனே லைன் கிடைச்சிருக்கு.
ஆனந்தம் நிலைக்கட்டும் உங்க குடும்பத்துல.
எனக்கு அதிர்ஷ்டமா நினைக்கிறேன் சார் நான் உங்களோட கிடைச்சது.
சந்தோஷம். அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் உங்க குடும்பத்தில் நிலைக்கட்டும். வாழ்க பணமுடன்.
சரிங்க சார். இது வந்து எனக்கு வந்து கடன் பிரச்சனைகள், தங்க நகைகள் எதுவுமே தங்க மாட்டேங்குதுங்க சார். எங்களுக்கு வந்து ஏதோ திரும்ப திரும்ப வந்து சுப விரயமாவது திரும்ப திரும்ப ப- நகை வைக்கிற மாதிரி அப்படியே அந்த மாதிரியே சூழ்நிலை இருக்கு சார்.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா, சரிங்கம்மா. அதற்கு ஒரு சிம்பிளான பரிகாரம் இப்ப சொல்றேன். நீங்க வாய்ப்பு இருந்தா பயிற்சி வகுப்புக்கு கலந்துக்கங்க. தொடர்ந்து உங்ககிட்ட தங்க நகைகள் குவிவதற்கு, தனமழை பெய்வதற்கு சொர்ணகர்ஷண பைரவரோட அதி அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரியத்தையும் உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க சார். அதே இன்னொன்னு சார், எனக்கு வந்து ஒரு வேலை எதிர்பார்க்கறது வந்து தடையா இருந்துகிட்டே இருக்கு.
நன்றிங்க, வாழ்க.
ஒரு அந்த வேலை கிடைச்சிட்டாலும் எனக்கு வந்து ஒரு நல்ல நான் சுபிட்சமா இருக்கலாம்.
பிரச்சனை சரியாயிரும். சரிங்க,
அந்த ரெண்டுக்கும் எனக்கு ஒரு வ- இது வேணும் சார்.
கண்டிப்பாங்கம்மா. டிவி பாருங்க, அப்டேட் பண்றோம்.
நன்றிம்மா.
இப்போ சகோதரி ஒருத்தங்க கூப்பிட்டுருந்தாங்க. அந்த சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், கேள்விக்கு பதில் தருவதை விட கேள்விக்கு பயிற்சி தருவதுதான் என்னோட நோக்கமே.
கீழே ஸ்க்ராலிங்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க தபால் மூலமா கத்துக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்களை பகிர்ந்துப்பாங்க. ஸோ நீங்க வேணும் அப்படின்னா நீங்க அதன் மூலமாகவும் பயிற்சி விவரங்கள் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க நிறைய விஷயம் இதுக்கு அதாவது நீங்க ஆனந்த்ஜியை பத்தியான நிறைய விஷயங்கள், அவர் டெய்லியும் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் இது எல்லாமே நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா doctor star Anand Ram அப்படின்ற யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ டெய்லியும் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களோட மொபைல்லேயே நீங்க பார்த்துக்க முடியும். அதற்கான நிறைய வசதிகளும் அதற்காக உண்டு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சேலம்ல பயிற்சி வகுப்பு நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதங்கள் கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் இந்தியால பயிற்சி நடக்குது அப்படின்றதுனால அதற்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நீங்க சேலம்ல பயிற்சி வகுப்புல நேரடியா நீங்க கலந்துக்கோங்க. ஆனந்த்ஜி நேரடியா வழங்கக்கூடிய பயிற்சி தான் இது. ஜி, இதுக்கு முன்னாடி கிளிப்பிங்ஸ்ல வந்து ஆனந்த ரகசியத்தோட கிளிப்பிங்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ பார்க்கறதுக்கே நல்ல சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் ஆனந்த ரகசியம் அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் ஆனந்தமா சந்தோஷமா இருந்தாங்க.
அந்த நிகழ்வு முழுவதுமே ஆனந்தம் பொங்கும். கண்ணீரே வந்தாலும் அது ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நபர் வந்து எனக்கு சொன்னார், நான் நிஜமாகவே வந்து இந்த மாதிரி என் மனசை விட்டு சிரிச்சே வந்து பத்து வருஷத்துக்கு மேலாச்சுங்க. தொழிலில் ஓடுறோம் ஓடுறோம் ஓடிட்டே இருக்கோம், தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கோம், நியாயமாக தான் செய்கிறோம், நேர்மையாக தான் செய்கிறோம். ஆனால் தொழில் வளருதே தவிர அதே கூட சேர்ந்து பண பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் அதிகரிக்குது, முன்னேற்றமே இல்லை, ஆனால் வேலை செய்கிறோம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நிகழ்வுக்கு வந்துட்டாரு. இனிமேல் நான் வேலை செய்யறனோ இல்லையங்க, முதல்ல சந்தோஷமா இருப்பேன். நூறு நாள்ல நான் புது மனுஷனா நிச்சயமா வர முடிகிற தன்னம்பிக்கையை முழுசா கொடுத்துருச்சு. அது நிகழ்வு நடக்க நடக்க எனக்குள்ள இருந்த சில கர்மாக்கள் வெளியே போனது, எனக்கு சில வித்தியாசமான உணர்வுகள் கிடைச்சது, என் உடம்புல இருந்து சில கெட்ட உணர்வுகள், கருத்த உணர்வுகளே வெளியே போச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பலம் கிடைச்சிருச்சு. நான் ஒரு பூனை மாதிரி தான் இந்த நிகழ்வுக்கு வந்தேன். இப்ப நான் மாபெரும் யானை மாதிரி ஆயிட்டேன். அது சாதாரண யானை இல்ல, கோயில் யானை மாதிரி தன்னம்பிக்கை இருக்கு, தைரியம் இருக்கு, இறை உணர்வையும் கொடுத்துருக்கிறீங்க. நீங்க பண்ணுன இந்த ரகசிய சில ஹீலிங் ப்ராசஸ், ரகசியமான அந்த வேல் வழிபாடுகள், சில விஷயங்கள் அந்த உப்பை வச்சு சொன்ன விஷயங்கள், அதுக்கப்புறம் தாந்திரிகமா சில எந்திர வழிமுறைகள்லாம் சொல்லி தந்தீங்க. அது செய்ய செய்யவே மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகுது, மனசு சந்தோஷமாகுது. என்னன்னே தெரியலீங்க. இது இதை இத்தனை நாள் கத்துக்காம விட்டது என் வாழ்க்கையிலேயே பண்ண பெருத்த பிரச்சனையாவே போச்சு. இனிமேல் நான் என் நண்பர்களுக்கு இதை தவிர வேற எதுவுமே கொடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு இது முக்கியமானது. ஒவ்வொரு தனி மனிதனும் இதை கத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம வரக்கூடிய சமுதாயமே சகல ஐஸ்வர்யமிக்க சமுதாயமா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனந்த ரகசியங்கிறது சாதாரண நிகழ்வே இல்லை. ஸ்ரீ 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 சொர்ணாகர்ஷண பைரவரோட ஆசீர்வாதத்தாலையும் ஆறுபடை முருகப்பனோட ஆசீர்வாதத்தாலையும் கொங்கண சித்தரின் வள்ளலாரின் வழிமுறைகளை மட்டுமே பெற்று அவர்களின் வார்த்தையால் தான் இந்த நிகழ்வை நான் நடத்துகிறேனே தவிர என்னால் இந்த நிகழ்வு நடத்துவதே இல்லை. என்னை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்களின் ஆசீர்வாதங்கள் தான் இந்த நிகழ்வை நடத்துகிறது. அதனால தான் என்னையும் மீறி என் வயதையும் மீறி பெருத்த மாற்றங்களை கொடுக்கிறோம். ஏன்னா அந்த நிகழ்வுல வந்தவங்கெல்லாம் வந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல இருக்காங்க. என்னை விட வயதுல பெரியவங்க தான் வந்திருந்தாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில கிடைச்ச மாற்றத்தை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. மிக விரைவில் அதுல வெற்றி அடைந்த ஒரு நபரை இந்த லைவ் ப்ரோக்ராம்ல உட்கார வச்சு உங்களுக்காக பேசவும் வைக்கிறேன் பாருங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ஆனந்த ரகசியம் மீண்டும் ஏற்பாடு செய்துள்ளோம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள் என்பதை மட்டும் அன்பாய் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து பேசுவோம் ஜி இந்த காலருக்கு அப்புறம். ஹலோ,
ஹலோ மேடம், நாங்கள் அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா. எங் நீங்க உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
பேர் லட்சுமி மேடம்.
சொல்லுங்கம்மா, என்ன பேசணும் அண்ணன்ஜி கிட்ட?
கடன் பிரச்சனையாக இருக்குது மேடம், அதான் சார்கிட்ட கேட்கணும்.
என்ன தொழில் செய்யறீங்களா?
டீ கடை வச்சுருக்கேன் சார்.
டீ கடை வச்சிருக்கீங்க, கடன் பிரச்சனையா இருக்கு. சரிங்கம்மா, தொடர்ந்து நிகழ்வை பாருங்கம்மா.
தொடர்ந்து நிகழ்வை பாருங்கம்மா.
சரி சார்.
அழைத்தமைக்கு நன்றி.
அதாவது சுயதொழில் செய்யறவங்க எல்லாம் கடன் பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆழம் தெரியாமல் காலை விடுவது ஒன்று. இரண்டாவது, நம்ம எந்த தொழிலை எதுக்கு செய்யறோன்னே தெரியாம செய்யறது. முதல்ல கடன் வாங்குறதுக்கு முன்னாடி எதுக்காக வாங்குறோம், ஏன் வாங்குறோம், அதை வாங்கி என்ன பயன்படுத்தணும், அதை எப்படி முன்னேற்றணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. அப்ப தாங்க கடன் பிரச்சனை சரி பண்ண முடியும். அந்த கடன் பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ரகசிய வழிமுறைகளை தான் பயிற்சி வகுப்புல சொல்லித் தருகிறோம். அது ஒரே ஒரு ஃபோன் காலில் நாங்கள் சொல்றதை நீங்க செயல்படுத்த கூட முடியாது. ஏன்னா இது முதலில் மனோரீதியாக, அதற்கு பிறகு குணோ ரீதியாக, அதற்கப்புறம் தான் பண ரீதியாக உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்க மனதுக்குள்ள எப்படி இந்த கெட்டது வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சு அதை வெளியேற்றக்கூடிய தாந்திரிக விஷயங்களை சொல்லித் தருவோம். அதற்கப்புறம் குண ரீதியாக நீங்க என்னத்தை மாத்தணும் அப்படிங்கிறத சொல்லித் தருவோம். இந்த மனமும் குணமும் சேர்ந்து பணத்தை எப்படி மேம்படுத்துகிறது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதற்கப்புறம் எங்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வாழ்க்கையை நீங்களே வழிநடத்திக்கலாம், சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். அதை தெரிஞ்சுக்கங்க. அதற்கப்புறம் இந்த தொழில் செய்யறீங்களே, இந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்யறீங்கன்னு பாருங்க. ஒண்ணு, எத்தனை மணி நேரம் தொழில் செய்பவர்களுக்கான ரகசியமான விஷயங்களை இப்ப சொல்ல போறோம் இந்த தொலைபேசிக்கு அப்புறம்.
ஹலோ ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ மேடம், நான் அருப்பூர்லேருந்து டாக்டர் உமா மகேஸ்வரி பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா.
ஆ மேடம், எனக்கு வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் திரும்ப திரும்ப அடகு வைக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அப்புறம் வந்து எனக்கு ஒரு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதை கிடைக்கணும்.
சரிங்கம்மா.
இந்த ரெண்டும் இருந்தால் கொஞ்சம் சுபிட்சமா இருக்கும். அதுக்காக சார்கிட்ட ஐடியாஸ் கேட்கணும் மேடம்.
ஓகேங்க. உங்க
இப்பதான் கூப்பிட்டீங்க, வைங்க சொல்றோம்.
ஆ சரிங்க சார், இது கட் ஆயிடுச்சு சார்.
ஓகே,
சார்.
ஓகேங்கம்மா, அழைத்தமைக்கு நன்றி. ஜி, இன்னைக்கு ஆரம்பத்திலிருந்தே அழைத்தவங்களே.
அருப்புக்கோட்டை ஸ்பெஷல், அருப்புக்கோட்டை மதுரை ஸ்பெஷலா இருக்கு. மதுரை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரே நகரம் மதுரை நகரம் தான். தூங்கா நகரம் நமக்கு தெரியும். உலகத்திலேயே பண்டைய நகரங்களில் இருக்கக்கூடிய உயிர்ப்போட செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நகரம் மதுரை நகரம் தான். வீரத்துக்கு பெயர் போடுறது, தமிழர்களின் உச்சமான ஒரு நகரம். அந்த நகரத்திலிருந்து நிறைய போன் கால் வர்றது பெருத்த ஆனந்தம் தான். முதல்ல தொழில் செய்யறவங்களுக்கான பரிகார முறைகளை, ஒரு ரகசிய பரிகார முறைகள். பரிகாரமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஏதோ செலவு செய்யணும்னு நினைக்கிறீங்க. எங்களோட பரிகாரத்தோட செலவே அதிகபட்சம் எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? நூறு ரூபாயா இருக்கும். நூறு ரூபாய்க்கும் கூட பரிகாரமே இருக்காது. அதை விட சிம்பிளா சொல்லுவோம், ஆனா ரிசல்ட் பெருசா கிடைக்கும். அதுல ஒன்னே ஒண்ணு, ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரம் வேலை செய்யறீங்க அப்படின்னு பாருங்க. அதுல எந்த மணி நேரம் உங்களுக்கு பணம் அதிகமாக கொண்டு வரக்கூடியன்னு பாருங்க. அந்த நேரத்துல எந்த விதமான தேவையில்லாத செல்போன் பேசுறது, வாட்ஸ்அப்ல நோண்டுறது, தேவையில்லாத நபர்களை உங்க கடைக்கு வர சொல்றது, தேவையில்லாத நபரோட பேசுறதை நிறுத்திடுங்க. அந்த நேரத்துல முதல்ல முழுசா உங்க தொழில கவனத்தை செய்யுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி, தொழிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காயை வாங்கி உங்க வீட்டுல வச்சு சாமிகிட்ட வேண்டிட்டு அந்த தேங்காயை எடுத்துட்டு போய் வழியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு தலை மேல இப்படி வைக்கணும். இந்த கட்டை விரல் இந்த நேரம் வைக்கணும். தேங்காயை இப்படி வச்சு நல்ல மூன்று முறை சுவாசம் எடுங்க. நல்ல மூன்று முறை சுவாசம், உள்மூச்சு வெளிமூச்சு மூன்று முறை எடுத்து கடைசியா மூணாவது மூச்சப்ப மூச்சு அப்படியே உள்ள வச்சு தேங்காயை வெளியே எடுத்து மூச்சை விட்டு ஓங்கி ஒரு அடி அடிங்க. இந்த நொடி முதல் என் வாழ்க்கையில தன்னம்பிக்கை அதிகரிக்கணும், இந்த நொடி முதல் என் தொழில் நல்லா இருக்கணும், இந்த நொடி முதல் என் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட சக்திகள் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேரா கடைக்கு போய் கல்லாப்பெட்டியில் உட்கார்ந்து தொழிலை பாருங்க. இதை சரியா செய்யுங்க. அஞ்சாவது திங்கட்கிழமை பண்றதுல இருந்து கவனிச்சு பாருங்க. திங்கட்கிழமை நாளிலிருந்து செல்வம் அதிகரிக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும். இது ஒவ்வொரு திங்கட்கிழமை மட்டும்தான் செய்யணும். காலை பத்து மணிக்குள்ள செய்யணும். தொடர்ந்து செய்யுங்க. இதற்கு செலவு தேங்காய் மட்டும்தான். செஞ்சு பாருங்க. மாற்றங்களை விரைவில் போன்ல சொல்லுங்க.
ஜி, கடைசி நேயர் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அந்த நகை அடமானம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க,
அவங்களுக்கு அதாவது நம்ம என்னதான் இப்படி சொன்னாலும் நேரடி பயிற்சியில கலந்துக்கிட்டாதான் அவங்களுக்கு இதற்கான சரியான மாற்றம் கிடைக்க முடியும்.
மாற்றமே இல்லைங்க. ஏன்னா பத்து மணி நேரம் சொல்லக்கூடியதை வந்து ஒரு நிமிஷத்துல சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த நகைக்கடன் இருக்கிறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன ஒரு விவரங்களை மறுபடியும் பதிவு பண்றேன். நகைக்கடனை இருப்பவர்கள் கண்டிப்பாக கும்பிட வேண்டிய கடவுள் ஸ்ரீ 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 சொர்ண அகர்ஷண பைரவர். இந்த சொர்ண அகர்ஷண பைரவரை ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்கு அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் கோயிலிலோ அல்லது கால பைரவர் கோயிலிலோ வெள்ளை பூசணியை பாதியாக வெட்டி உள்ளிருக்கக்கூடிய விதையை எடுத்துவிட்டு அதில் இழுப்ப எண்ணெயும் சிவப்பு கலர் துணியில இருபத்தேழு மிளகு வச்சு ரெண்டு விளக்கா உருவாக்கிக்கங்க. அதை கால பைரவருக்கோ அல்லது சொர்ணாகர்ஷண பைரவருக்கோ ஆரத்தி காமிச்சிட்டு அங்க உட்கார்ந்து மனமாற வேண்டுதலை ஏற்படுத்துங்கள். மிக விரைவில் உங்களோட கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு சூழலை ஸ்ரீ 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 சொர்ண அகர்ஷண பைரவர் வழிநடத்துவார். இது அந்த காலத்திலிருந்து ரகசியமாய் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதற்கப்புறம் இனிமேல் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை மாலை மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்கு குடுக்கல் வாங்கல வைங்க. கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை மூன்றரை மணியிலிருந்து நாலரை மணிக்கு வரை செய்யுங்க. அந்த காரியம் கண்டிப்பா சித்தியாகும். அதற்கு அப்புறம் இதெல்லாமே பணப்பரிகாரங்கள், சரிங்களா? பணப்பரிகாரங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதற்கப்புறம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேல செலவு செய்வதை நிறுத்துங்கள். செவ்வாய் வெள்ளி மாலை ஆறு மணிக்கு மேல செலவு செய்வதை, அது சின்ன செலவாக இருந்தாலும் சரி பெரிய செலவாக இருந்தாலும் சரி, செலவு செய்வதை நிறுத்துங்க. கோயம்புத்தூர்லேயே மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாமே சரி, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை மாலை காசை வெளியே விட மாட்டாங்க. அது நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட கோடி கோடியா இருக்கு, மிகப்பெரிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களே செவ்வாயும் வெள்ளியும் மாலை ஆறு மணிக்கு மேல செலவு செய்ய மாட்டாங்க. அதை கவனிங்க. அதற்கப்புறம் மாதத்தின் முதல் வருமானத்தை மாதத்தின் முதல் வருமானத்தை உப்பு வாங்குங்க. மாதத்தின் முதல் வருமானத்தை உப்பு வாங்குறவங்களுக்கு சுப செலவுகள் ஆகும். அதன் மூலமாக வரவுகள் பெருகும். இதை செய்யுங்க. தொடர்ந்து கடன் தொழிலே இருக்கிறவங்க வியாழக்கிழமை நாள் அன்னதானம் செய்யுங்கள். ஒரு பத்து நபர்களுக்காவது மஞ்சை மஞ்ச கலர் நிறம் உள்ள உணவை முடியாதவர்களுக்கு தேடி சென்று உங்கள் கையால் செய்ததை கொடுக்க வேண்டும். கடையில் வாங்கி கொடுக்க கூடாது, உங்க வீட்டில் செய்யணும். அது நீங்க சாப்பிட்றதுக்கு என்ன மாதிரியான தரத்துல செய்வீங்களோ அந்த தரத்துல செஞ்சு முடியாத நபர்களை தேடி போய் அந்த பத்து நபர்களுக்கு உங்க கையால கொடுங்க. அதுவும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசிய பரிகாரம் தான். அதற்கப்புறம் பணத்தை வரணும்னு மனசார ஆசைப்படுங்க. அதற்கான ரகசிய மந்திரங்கள் எல்லாமே வந்து தான் பணவளக்கலை சொல்லித் தருகிறோம். மந்திரம் மட்டும் இல்லை, சில தந்திர வழிமுறைகளையும் சொல்லித் தருவோம். அது இல்லாமல் வரக்கூடிய சேலம் பயிற்சி வகுப்புல என்ன செய்ய போறோம் அப்படின்னா, தன அகர்ஷண மூலிகைன்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய மூலிகையை தரப்போறோம். அது வரக்கூடிய சேலம் பயிற்சி வகுப்புல மட்டும்தான் தரப்போறோம். அந்த தன அகர்ஷண மூலிகை பையும் அதுல கட்டணமா இல்லை, பயிற்சி வகுப்புல கலந்துக்கிட்டாவே அந்த தனாகர்ஷண மூலிகையை நான் ரகசியமா உங்களுக்கு தீட்சை செஞ்சு தரோம். ஒண்ணு. அப்புறம் அதே நாள தனாகர்ஷண கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசிய கல்லை தருவோம். அந்த கல்லும் உங்களுக்கு செல்வ வளத்தை ஈர்க்கும். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உங்க மனோரீதியான மாற்றங்களை ஏற்பட வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. மந்திரத்தை ஜெபித்து மனதை செம்மைப்படுத்தி அதன் மூலமாக உங்கள் பண பிரச்சனையும் செம்மைப்படுத்துவதுதான் எமது நோக்கம். ஆதலால் ஆன்மீக முறையான ரகசிய எந்திர தந்திர மந்திர முறைகளையும் சொல்லித் தருவோம். அறிவியல் ரீதியான பணத்தை மேம்படுத்துவது, பணத்தை பாதுகாப்பது, பணத்தை ஈர்ப்பது என்பதையும் சொல்லித் தருவோம். ஆகையால் அன்பு நண்பர்களே, வரும் ஞாயிறு சேலத்திலேயும் அதற்கப்புறம் ஜூன் நான்கு ஜூன் நான்காம் தேதி மலேசியாவில் உள்ள ஜோகர் பரூர் அப்படிங்கிற ஜேபி அப்படிங்கிற ஊர்ல பண வள கலை பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பாய் மலேசியாவில் நடைபெற உள்ளது. மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மலேசியாவில் ஜூன் பதினொன்று நடைபெறுகிறது. சாரி, மன்னித்துக் கொள்ளவும், ஜூன் நான்கு மலேசியாவில் நடைபெறுகிறது. ஜூன் பதினொன்று சிங்கப்பூரில் நடைபெறுகிறது. உலகத்தில் மிக சுத்தமான மிக பாதுகாப்பான ஊரான சிங்கப்பூரில் ஜூன் பதினொன்று நமது பண வளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் உங்களை வந்து சேரும்.
தொடர்ந்து பேசுவோம் ஜி இந்த காலருக்கு அப்புறம். ஹலோ ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. ஓகே ஜி, நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துகிட்டே இருக்கோம். அதாவது பணவளக்கலை பயிற்சி வகுப்புல கலந்துகிட்ட உடனே நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த நிகழ்வுல காலையில வந்ததுக்கு அப்புறம் சாயந்தரம் நம்ம முடிச்சிடும், ஒரு நாள் நிகழ்வுல என்ன விஷயங்கள் நம்ம பெருசா தெரிஞ்சுக்க முடியும், என்ன மாற்றம் கிடைச்சிட முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. சோ அதுக்கப்புறம் அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் எதுவுமே இருக்காது
ஒரு நாள் பயிற்சி வகுப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்கள் தொடர்ந்து யூடியூப் மூலமா, வாட்ஸ்அப் மூலமா, அதற்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஊர்ல சிறப்பு கூட்டங்கள் நடத்துவோம். அந்த
ஜி. அதாவது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இவங்க அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பணவளக்கலை இணைப்பிலேயே இணைய போறாங்க இல்லைங்களா?
உண்மையாகவே இந்த டிவியை பார்க்கறதுலயோ யூடியூப்ல பார்க்கறதுலயோ எங்களை இணைக்கிறதை விட பயிற்சி வகுப்புக்கு வந்துகிட்டீங்கன்னா எங்க குடும்பத்துல ஒரு நபராய், உங்க குடும்பத்துல ஒரு நபராய் நான் இருப்பேன். அதன் மூலமா என்ன பண்ணுவோம், வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பது, பண பிரச்சனையை சரி செய்வது, தொழில வெற்றி அடைவது அப்படிங்கிறத ஏற்படுத்தி தருவோம். அது மட்டும் இல்லாமல் பணவளக்கலைங்கிறது ஒரு பத்தாயிரம் நபர்கள் இருக்கக்கூடிய குடும்பம். நீங்க எந்த தொழில் செய்யறதாக இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்யறதாக இருந்தாலும் சரி, இந்த பத்தாயிரம் நபர்களும் சேர்ந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. ஓகேங்களா? நான் மட்டும் இல்லை, நீங்க எந்த சந்தேகத்தை நீங்க குரூப்ல போட்டாலும் சரி, நான் சொல்றது கூட நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்? அவங்க அவங்க வாழ்க்கையை மாத்தி இருக்கிறாங்க, அதனால சொல்றாங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையை மாறணும்னா பயிற்சி வகுப்பிற்கு வாங்க. சேலத்தில் நடைபெறுகிறது. சேலம் ஸ்டீலுக்கு ஃபேமஸ், இரும்புக்கு ஃபேமஸ். அதே இரும்பு மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். உங்க வாழ்க்கையில இரும்பாய் இருக்கக்கூடிய உங்களை தங்கமாய் மாற்றக்கூடிய பயிற்சி வகுப்பு நம்ம பணவளக்கலை பயிற்சி வகுப்பு. ஆதலால் அன்பு நண்பர்களே, வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். செல்வம் மிக்கதாய் நமது நாட்டை மாற்ற வேண்டுமென்றால் நீங்கள் செல்வந்தர்களாக வேண்டும். நீங்கள் செல்வந்தராக ஆக்குவதற்கான வழிமுறைகளைத்தான் நாம் பயிற்சி வகுப்பில் சொல்லித் தருகிறோம்.
தொடர்ந்து பேசுவோம் ஜி. ஹலோ ஹலோ,
ஹலோ, நான் லட்சுமி பேசுறேன்.
சொல்லுங்கம்மா, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நாங்க விருதுநகர் மாவட்டம் சீத்தூர்ல இருந்து பேசுறோம்.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்விகள் கேட்கணும்?
எனக்கு உடம்புக்கு முடியவே மாட்டேங்குது, வேலைக்கே போக முடியல.
என்ன வேலைக்கு போறீங்க நீங்க?
நான் மில்லுக்கு போறேன்.
சரிங்கம்மா, தொடர்ந்து நிகழ்வு அழைத்தமைக்கு நன்றி. அம்மா, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டே இருக்கு. ஸோ தொடர்ந்து நிகழ்வை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பக்கத்துல எந்த ஊர்ல இந்த பயிற்சி வகுப்பு நடக்குதோ நீங்க அதுல நேரடியா வந்து கலந்துக்கோங்க. ஒரு ஃபோன் கால்ல நீங்க கேட்குற மாதிரியான விஷயங்களுக்கு சரியான பதில் முறைகள் கொடுத்தாலும் அது உங்களுக்கு திருப்திகரமா இருக்காது. நீங்க நேரடி பயிற்சியில கலந்துக்கோங்க. அதை நிறைய ஹீல் பண்ணி கொடுப்பாங்க. மகாலட்சுமி தீட்சையுடன் கொடுக்கக்கூடிய ஒரே பயிற்சி வகுப்புன்னு சொல்லலாம். ஸோ நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உடல் ரீதியான மாற்றம், பணம் ரீதியான மாற்றம் எல்லாமே கிடைக்கும்.